யாருக்காவது தெரியுமா அந்த பர்கருடைய மேலே இருக்கிற ரொட்டி கீழே இருக்கிற ரொட்டிலாம் வந்து எப்படி இவ்வளோ சாஃப்டாக இருக்குது? பிரெட்டுக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னா கோதுமை என்ன மென்மையாக வளருதா? அதுக்கு ஒரு சாஃபனிங் ஏஜென்ட், அதுக்கு ஒரு ரைசிங் ஏஜென்ட், அதுக்கு ஒரு ஏகப்பட்ட ஏஜென்ட். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் ஏஜென்ட் 007 படிப்போம். அப்படி பல ஏஜென்ட் சேர்த்து தான் இந்த ரொட்டியெல்லாம் உருவாக்குறாங்க. நண்பர்களே, இங்கே இந்த திரவியம் ஷாப் கொண்டு வர்றதுக்கான காரணம் உங்களுக்கான ஒரு சிறு அறிமுகம். நீங்கள் வேற வேற துறையில் வேற வேற இடத்துல எங்கெங்கேயோ போவீங்க. உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் அத்தாரிட்டேட்டிவ் பர்சனாக வருவீங்க. எங்கே போனாலும் நம்ம உடல் ஆரோக்கியம் பற்றின ஒரு சிறு மெனக்கெடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது சாப்பிட்ற என்ன ஒரு சிற்றுண்டியாக இருக்கட்டும், ஒரு ஸ்நாக்காக இருக்கட்டும், ஃபன் வேணும். நமக்குள்ள ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்லா கலகலன்னு சிரிச்சிருக்கிறது, அதெல்லாம் இல்லாமல் ஒரு இளமை பருவம் கடக்க முடியாது. ஆனால் அந்த ஃபன்னில் எந்த இடத்துலையும் போய் இந்த மாதிரியான பிழையான விஷயங்கள் உள்ள ஒட்டிக்க கூடாது. அது ஒரு பழக்கமாக மாறிடும் போது, அதுவே தொடர்ச்சியாக பழக்கமாக மாறும்போது மிகப்பெரிய ஆபத்துகள் வந்து போய் நிற்கும். யோசிக்க முடியாத ஆபத்துகள் வந்து நிற்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம அதுலேருந்து பிழையில மீண்டு வர முடியாது. கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா எங்கள் யங்ஸ்டர்ஸை பார்த்தாலும் அதை நான் சொல்லாமல் வர இறங்குறதே இல்லை. ரொம்ப முக்கியமானது என்னென்னா, சாப்பாடு ஒரு விஷயம், இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸ் ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னைக்கு பெரிய அளவில் பெருகி இருக்கிற இன்னொரு மிக மிக மோசமான விஷயம் ஆல்கஹால், மது. தயவு செய்து இங்கே இருக்கிற பீப்புள் எல்லாட்டையும் திரும்பவும் நான் சொல்கிறேன், மது வந்து நாங்கள் படிக்கிற காலத்தில் சின்ன பிள்ளையிலேருந்து திரும்ப திரும்ப பண்ண விஷயம் என்னன்னா, எந்த அளவிலும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. ஒரு கள்ளுக்கடை வழியாக போகிறதையே அவமானமாக கருதி தான் நாங்கள்லாம் வளர்ந்தோம். இன்னைக்கு வந்து சோசியல் ட்ரிங்கிங் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயமா வந்து கொண்டே இருக்கு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, எந்த அளவுக்கு ஸ்மோக்ல உள்ள நிக்கோட்டின் கேன்சர் உருவாக்குமோ அதுக்கு equal, I say equal carcinogen ஆல்கஹாலையும் இருக்கு. ஆனால் நோபடி will tell ஆல்கஹாலை வந்து சினிமாவில் போடுறாங்கள பல நேரம், புகை பிடிப்பாதீர்கள் அது உங்களை கொல்லும், மது அருந்தாதீர்கள் உடல் நலத்திற்கு கேடானது, லைட்டா தடவி கொடுத்து. ஏன் மது அருந்தாதீர்கள் அது உடை கொல்லும்னு போட மாட்டான். ஏன்னா அந்த படத்தினுடைய விளம்பரத்திலிருந்து, படம் எடுக்கிறவர்களிலிருந்து, இந்த அரசாங்கத்திலிருந்து எல்லோரும் மதுவை எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் மதுவினால் இறக்கிறவங்க ஏகப்பட்ட பேர், ஏகப்பட்ட நோய்கள், சர்க்கரையிலிருந்து, இரத்த கொதிப்பிலிருந்து, கேன்சர்ல இருந்து பல விஷயங்களுக்கு ஆல்கஹாலும் ஒரு காரணம். யங்ஸ்டர்ஸ்ல இப்பவுமே நீங்க முடிவெடுக்க வேண்டிய விஷயம், மதுவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பெண்களே, மது அருந்துபவர்களை நீங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.